வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நம்முடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் modi யின் பேச்சை உற்று கவனிக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில தினங்களாக பிரதமர் பேசக்கூடிய பேச்சுக்கள் ஒரு மூன்றாம் தர நான்காம் தர தேர்தல் பேச்சாளர் கூட பேசக்கூடிய அளவிற்கு இல்லை. அந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில உள்ளது. நீங்க அதாவது இந்தியா கூட்டணியை தான் அவர் குறி வைக்கிறாரு, குறிப்பாக காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் தாலியை முஸ்லிம்கள் அறுத்து விடுவார்கள். இதுதான் அவர் சொல்றதோட அந்த அர்த்தமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உண்மையில அவர் என்ன பேசினாரு, இதை எப்படி நீங்க எல்லாம் பாக்குறீங்க, அதை பற்றி.
இல்ல, ஒண்ணு வந்து அவர் பேசுனதுல ஒன்றும் மாத்தியெல்லாம் யாரும் சொல்லல. பெரும்பாலான பிரிண்ட் மீடியா அதை ரிப்போர்ட் பண்ணல. இந்து பத்திரிகையில கடைசியா அதை எழுதியிருக்காங்க. ஆனா முன்னால நிலத்தை எடுத்துருவாங்க, வீட்டை பிடிங்கிடுவாங்க, பணத்தை எடுத்துருவாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய பணத்தை எடுத்துருவாங்க, தங்கத்தை பறிச்சுப்பாங்க, வெள்ளி நகைகளை பறிச்சுப்பாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா மங்கள சூத்ரான்னு சொல்றாரு. மங்கள சூத்ராங்கிறது தாலி தான். பட் இன்னைக்கு அவருடைய பர்சனல் வெப்சைட்ல இந்த பேச்சினுடைய இந்தி வடிவம் அப்படியே இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணதுல இந்த போர்ஷனை அவங்க விட்டுட்டாங்க, நம்பர் 1. அப்புறம் வந்து அவங்களுடைய நீங்க வந்து ஒரு விஷம் காய்க்கிற மரம் அல்லது ஒரு விஷப்பாம்பு விஷம் உருவாகுவதற்கு முன்னால் இருப்பது, அல்லது சில பேருடைய குணங்களை அவங்களுடைய இயல்பு ஒன்றா இருக்கும், ஆனா சூழ்நிலைகளின் காரணமாக பேசாம இருப்பாங்க. எனவே நரேந்திர modi ஏதோ ரொம்ப நல்லா பேசுற ஒரு மாதிரியும் இப்பதான் அப்படி இருக்கிற ஒரு மாதிரியும் நினைக்கிறது தப்பு. ஆக்சுவலா அவர் வந்து அவருடைய இயல்பே அதுதான். நீங்க வந்து ஒரு குஜராத் முதலமைச்சராக இருக்கிறாரு. 2014 அவர் வெற்றி பெற்ற பிறகு அவரோட ராய்டர் செய்தி நிறுவனத்தினுடைய செய்தியாளர் பேட்டி எடுக்கிறார். நீங்க முதலமைச்சராக இருந்த போது நிறைய பேர் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களே, அதை பத்தி இவரு குஜராத் முதலமைச்சராக இருந்தார். பிறகு தேர்தல் நடந்து பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவரோடு ராய்டர் செய்தி நிறுவனத்தினுடைய செய்தியாளர் ஒரு பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டியில அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க குஜராத் முதலமைச்சராக இருந்த போது நிறைய இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களே, அது உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா, வருத்தம் தெரிவிப்பீர்களா என்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறார்.
அதுக்கு நரேந்திர modi சொன்ன பதில் என்ன தெரியுமா? அங்கே கொல்லப்பட்ட அந்த துயர சம்பவங்களை விட இவருடைய பதில் அவ்வளவு மோசமா இருக்கும். ஆமா, நீங்க ஒரு கார்ல போறீங்க, நீங்க டிரைவர் சீட்ல இருந்தாலும் சரி, அல்லது நீங்க அதுல பயணம் செய்தாலும் சரி, ஒரு நாய்க்குட்டி அடிபட்டு செத்து போச்சுன்னா அதுல நீங்க வருத்தப்பட மாட்டீங்களான்னு கேட்டேன். அதாவது நர்மதா பாண்டியா மாதிரியான இடங்கள்ல 93 இஸ்லாமிய பெண்களும் சிறுமிகளும் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட சம்பவத்தை ஒரு நாய்க்குட்டி அடிபடுறதோட ஒரு ஆக்சிடென்டோட ஒரு மனுஷன் ஒப்பிட்டா இந்த மனுஷனை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? கடந்த மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரை பற்றி எரித்து கொண்டிருக்கிற மணிப்பூர் ஒரு மாநிலத்தின் தலைநகரத்தில் அந்த மாநிலத்திலேயே இருக்கக்கூடிய கணிசமான பகுதி மக்கள் குக்கி இன மக்கள். இம்பால்ல இருந்த கடைசி 5 குர்கி குடும்பங்களும் பாதுகாப்புக்காக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டன என்று சொன்ன பிறகும் கூட அந்த ஊருக்கு எட்டி பார்க்காத ஒரு மனிதரை நீங்கள் என்ன வகையில் சேர்க்கிறீர்கள்? நீங்க வந்து தலித்துகள் வந்து செத்த மாட்டனுடைய தோலை உரித்த போது அவர்கள் தோடு உரிக்கப்பட்டுச்சு. அந்த பசங்க யாரு அந்த மாட்டுத்தோலை உரிச்சாங்க, அவங்க தோலை உரிச்ச போது கேட்ட போது உங்களுக்கு யாரையாவது தண்டிக்க வேண்டும் இருந்தா வேண்டும் என்று விரும்பினால் என்னைய நீங்க தண்டிங்க அப்படின்னு சொன்னவரை நீங்க எந்த கேட்டகரியில இருப்பீங்க? ஒரு விவசாயிகள் போராட்டம் நடத்துகிற போது அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருடைய மகன் பின்னிருந்து காரை கொண்டு போய் இடிச்சு 4 பேரை கொன்னவங்களை எந்த விதமான இதுவும் இல்லாம இந்த தடவை கூட தேர்தலில் நிப்பாட்டி இருக்காங்கன்னா அவர் என்ன, அவர் ஒரு புத்தரா அல்லது அகிம்சையை போதிக்கிறவர்? அவருடைய இயல்பு சங் பரிவாரனுடைய DNA வன்முறைதான், இஸ்லாமிய வெறுப்பு தான். இஸ்லாமிய வெறுப்புன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். அடிப்படையில் அது என்ன சொல்றது, நல்லவங்க மேல இருக்கக்கூடிய எல்லா வெறுப்பும் அவருக்கு இஸ்லாமியர்கள் மீதும் வருகிறது. நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ் எங்க சொல்லியிருக்கு. ரெண்டாவது, அவரு ரொம்ப
இல்ல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு சின்ன குறுக்கீடு.
ரொம்ப ரொம்ப
நீங்க வந்து விளக்கமா சொல்றீங்க. இதற்கு பின்னால் இருப்பது ஒரு ரத்த வெறி போன்ற உணர்வா, இல்ல தேர்தலில் ஜெயிக்க வேண்டும், நான் தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்ற அதிகார வெறியா? இரண்டில் எது?
ரத்த வெறியா தேர்தல் வெற்றியான்னு கேக்குறீங்க. இது ரெண்டு இணைஞ்சது. அதிகாரத்தோடு அவர்கள் அதிகாரத்துல இல்லைன்னா அதிகாரத்தோடு ஒட்டி நிற்பார்கள், உறவாடி நிற்பார்கள். அதிகாரத்துல இல்லைன்னா அதிகாரத்துக்கு வர்றதுக்காக இந்தியாவே அடைஞ்சாலும் கவலைப்பட நீங்க இந்தியா அவர்கள் வெற்றி இந்தியா முழுவதும் கூட விட்டுருங்க, தமிழ்நாட்டுல அவங்க கால் கொண்ட முதல் இடம் எது?
கன்னியாகுமரி. அதை எப்படி காலம் சொன்னாங்க? விவசாயிகளுக்கு உழுபவனுக்கு நிலம் சொந்தம் சொல்லியா, அல்லது அங்கே இருக்கக்கூடிய பாசன பிரச்சனைகளுக்காகவா, எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்னு சொல்றதுக்காகவா? கிடையாது. அங்க வந்து ஒரு பெரிய கிளப்பி விட்டாங்க. மண்டக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வழிபட வந்த மக்களை கிறிஸ்தவர்கள் இப்படி கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய, அதுதான் அவங்க காலூன்றதுக்கு காரணம். இதே மாதிரி நீங்க கோயம்புத்தூர், அதே 81 82 தெரியல, முஸ்லீம் வியாபாரிகளுக்கு எதிராக எல்லாத்தையும் நான் திரட்டுறேன்னு சொல்லி ஒரு பெரிய கலவரத்தை நடத்துறாங்க. காலூன்றாங்க. கலவரம் என்பதுதான் அவர்களுடைய, அது உத்தி மட்டும் இல்லை, அவங்களுடைய இயல்பே, அவங்களுடைய திட்டமே அது. அது இல்லாம அவங்களால வெற்றி பெறவே முடியாது. எனவே இது ரெண்டும் கலந்து நீங்க புளிய சொல்லுவாங்கல்ல, மனித ருசி கற்றுச்சுன்னா அடுத்த மனித ரத்தம் எங்கெல்லாம் மனிதனை பார்க்கவும் அந்த இது அதுக்கு தேவை. ஒரு திருடனுக்கு எப்படி வந்து தேவைக்காக மட்டும் இல்லாமல் அதை ஒரு தொழிலா வச்சிருக்கு, தேவை இல்லைன்னா கூட திருடுறாங்க. அதே மாதிரி இவங்களை கொண்டு வந்தா அது உணர்வாக மாறி இருக்கிறது. நீங்க வந்து கறி சாப்பிட்டாரு, கறி சாப்பிட்டாங்க, ராகுல் காந்தி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு பின்னால இருக்கு. அது வெறும் கறி இல்லை. அந்த உளவியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் ஊர்ல இருக்கக்கூடிய சாமிகள் எதுவும் சைவ சாமிகள் கிடையாது. இன்ஃபேக்ட் ஆடு வெட்டலைன்னா, கோழி வெட்டலைன்னா, ஒண்ணும் இல்லைன்னா ஒரு கருவாடை சோறு வைக்கலைன்னா அந்த கோயிலை ஏத்துக்காது. நீங்க அந்த கோயில்களையே அவர் நிராகரிக்கிறார். கோயில்களில் பெரும்பாலும் அது வந்து பலியிடுவது இல்லாம அது நடக்கவே நடக்காது. அவர் வெறும் உணவு முறையை சொல்லல, இந்த கடவுள்களை நிராகரிக்கிறார். இந்த சிறு தெய்வங்களை நிராகரிப்பதன் மூலம் அவங்க சொல்ற ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே இடம் என்பது போல ஒரே கடவுள் என்பதை நோக்கி அவர்கள் தள்ளுகிறார். அதே போல ராமர் கோயிலுக்கு வராதவங்க, ராமர் கூட வராதவங்க, பிரதிஷ்டைக்கு வராதவங்க, இவங்க எல்லாம் இந்துக்களுக்கு எதிரி. இதைத்தானே பேசிட்டு இருக்காங்க. இந்து பத்திரிகை ஒரு கருத்து கணிப்பு எடுத்தது. இந்த தேர்தலில் மிக பிரதான பிரச்சனை 27% பேர் வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, 23% பேர் பணவீக்கம்னு சொல்லியிருக்காங்க, அதாவது விலைவாசின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பேசுவதற்கு அந்த மனிதருக்கு எங்கேயாவது வாய் வந்திருக்கா? இன்னொரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷா இதை தொடர்ந்து பேச ஆரம்பிச்சு, இந்தியா கூட்டணி வந்தா கலவரம் நடக்கும், எங்க பார்த்தாலும் ஒரே வன்முறை நடக்கும், பாதுகாப்பு இருக்காது. நீங்க ஒண்ணை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, பேசுறது இப்படி பேசுவாங்க தவிர பாதுகாப்பு யார் காலத்துல பாதுகாப்பு இல்லாம போச்சு? நாடாளுமன்றத்திற்குள் உள்ளேயே ஒரு முறை இப்போ நரேந்திர modi இருக்கையில பொது பார்லிமெண்ட்ல கொஞ்சம் இளைஞர்கள் போயிருக்காங்க. வாஜ்பாய் இருக்கிற பொழுது நாடாளுமன்ற கட்டணம் தாக்குதல் இருந்தாங்க. பத்தான் போட்டு என்ன ஒரு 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 இராணுவ தளம், அதுக்குள்ள பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி 24 மணி நேரம் கழிச்சு தான் அவங்க ஆட்களையே பிடிச்சாங்க. அதே போல யூரி, அது இவங்க காலத்துல நடந்தது. புல்வாமா இவங்க காலத்துல. ப்ராப்ளம் என்னன்னா, இவங்களுடைய தவறுகளை எல்லாமே அதை மறைப்பதற்காக உடனடியாக மற்றவங்க மேல குறை போட்டு அதையே லாபமாக அவங்க மாத்திர வழக்கம் அவங்களுக்கு இருக்கு. எனவே இது பதவி வெறியும் ரத்த வெறியும் சேர்ந்த கூட்டே தவிர அது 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 இயல்பு. இது திடீர்னு முளைச்சதுல அது
சரி சரி, இது வந்து ரொம்ப இயல்பா அவர்களுடைய பாணியே, அரசியல் பாணியே அதுதான் அப்படின்னு சொல்றீங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டியிருக்கு. முதற்கட்ட தேர்தல் வந்து முடிந்து விட்டது. இதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இப்படி நடக்கும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இப்படி நடக்கும், காங்கிரஸ் வந்து இதைத்தான் ஏற்கனவே பேசி இருக்கிறது என்று மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்துகிறார்களே. முதற்கட்ட தேர்தலில் அவர்களுக்கு ஃபீட்பேக் சரியில்லையா அப்படின்னு சொல்லுங்க. அதன் அடிப்படையில் தான் இது போன்ற பேச்சுக்களை வந்து பேச தொடங்கி இருக்கிறார்களா? ஏனென்றால் 15 நாட்களுக்கு முன்பு பேச்சு இப்படி இல்லை, 400 இடங்களில் வெல்ல போகிறோம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன நீங்க அடிப்படையாக இதுல பார்க்கக்கூடியது அதுதான் காரணமா, இல்ல அதை தாண்டி ஏதாவது ஒரு திட்டத்தோடு இப்படி பேசுறாங்க?
இல்ல. அவங்களை பொறுத்தளவு ஒண்ணு தோல்வி பயம் வந்துருச்சுங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாலே அவர் வந்தார், அதுக்கு பின்னாலே வந்தார். ஆனா தேர்தல் தேதி அறிவிச்சு பிறகு ஒரு வாரம் அவர் காட்மாண்டுக்கு போயிட்டு வந்து ஒரு நாள் போயிட்டு வந்து அதுக்கு பின்னால எங்கேயுமே வரல. திரும்ப திரும்ப அவர் சந்திக்கிறார். தங்களுக்கு அதாவது முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப முதல் கட்ட தேர்தலில் கொஞ்சம் முந்தி பார்த்தாங்க. அது முடியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய ஒரிஜினல் குணம் இருக்கு இல்லையா, ரத்தம் குடிச்சாவது உயிர் வாழணுங்கிற அந்த குணம் இருக்கு இல்லையா, அது இப்போ மேலோங்கி வருகிறது என்றுதான் பார்க்க முடியும். இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, உறுதியாக இவர்கள் தோற்று போனார்கள், சங் பரிவார் தோற்று போயிடுச்சு, bjp தோற்று போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க ஒவ்வொன்றும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். சமீபத்துல எலக்டோரல் பாண்டு சம்பந்தமா வந்திருக்கக்கூடிய விஷயம் பெரும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது கைமாறு சம்பந்தப்பட்ட விஷயம். கைமாறுங்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டியலை அவங்க கொடுக்குறாங்க. நீங்க எப்படி அந்த எக்ஸைஸ் வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவால், நீங்க தமிழ்நாட்டுல அவங்க வந்து நெஞ்சு வலியா இருந்தாலும் கூட செந்தில் பாலாஜிக்கு நான் தரமாட்டேன், பெயில அப்ஜெக்ட் பண்ணேன். ஆனா சொல்றேன், அந்த இருக்கு, அவங்க அப்ஜெக்ஷன் இல்லாம கொடுக்குறாங்க, பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டுக்கு இடையில நடந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்டு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் பாருங்க. இந்தியா முழுவதும் 30 பார்மசூட்டிகல்ஸ் கம்பெனி அவங்களுடைய அந்த மருந்துகள் வந்து குழந்தைகளுடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதுன்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்து, அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா அந்த நோட்டீஸை வித்ட்ரா பண்றாங்க. ரெண்டுக்கும் இடையில. எனவே மனித உயிர்கள் நேரடியாகவோ கலவரத்தின் மூலமாகவோ மருந்துகள் மூலமாகவோ அல்லது வந்து உங்களுக்கு மதுவின் மூலமாகவோ என்ன போனாலும் சரி அதிகாரம். சோ ஒரு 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 ரூத்லெஸ், எதை பற்றியும் நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களுடைய நலனை பற்றியோ கவலைப்படாத ஒரு கூட்டம் என்பது திரும்ப திரும்ப வரும். எனவே நீங்க அவங்க தோற்று போனாங்கன்னா அவங்க கோர்ட்டு கோர்ட்டா தான் அலைய வேண்டியிருக்கும். ஏராளமான உண்மைகள் வெளியே வருகிற போது அவர்களை மக்களை வெளியே நடமாட விட மாட்டாங்க. சோ அதனாலதான் வந்து இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்பதற்காக எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கிறாங்க.
சரி, இதுல முக்கியமா கேட்க வேண்டிய கேள்வி, ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்களின் பேச்சை வந்து இவர்கள் நீதிமன்றத்திற்கு வழக்காக எடுத்து சென்றார்கள். modi என்ற வார்த்தையை எப்படி நீங்க பொதுப்படையாக பயன்படுத்த முடியும் என்று இன்றைக்கு பிரதமர் வந்து மிகவும் வெளிப்படையாக வந்து ஒரு வெறுப்பு பேச்சை பேசி இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் PTR வந்து தெளிவா சொல்லிட்டாரு, rest in peace election commission of India அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. தேர்தல் ஆணையம் வந்து இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறது என்ற ஒரு அர்த்தத்துல அவர் வந்து அதை சொல்லிட்டாரு. இப்ப மற்ற அரசியல் கட்சிகள் இதை எப்படி சட்ட ரீதியா எடுத்துட்டு போக போறீங்க? இதை வந்து நீங்கள் கண்டுகொள்ளாமல் போனால் இதற்கு மேல் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்ற ஒரு சுதந்திரம் அவருக்கு இன்னும் கிடைத்துவிடும். நீங்களாம் எப்படி எடுத்துட்டு போறீங்க?
இல்ல, நிச்சயமா ஏப்ரல் 13ஆம் தேதி அன்னைக்கு அவர் ராமர் கோயில் வைத்து எழுதின செய்திகளை ஒரு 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 புகாராக எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு போலீஸ் கம்ப்ளைண்டோ அல்லது வந்து எலெக்ஷன் கமிஷன் போறதோ இது கொஞ்சம் விவாதிச்சுட்டு இருக்கோம், அது நடக்கும். சாகேத் கோகலே மாதிரியான அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து ஏராளமா மெயில் அனுப்புங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் என்னோட இன்பாக்ஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் நீங்க வந்து இவங்களுக்கு என்ன தலைமை நீதிபதிக்கே மெயில்கள் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தலைமை நீதிபதியும் இதெல்லாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்.
இல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நேர பார்த்தாலும் விசாரிச்சுதான் தீர்ப்பு எழுத முடியுமே வந்து தவிர கேட்டுட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்ற சிஸ்டத்தை நம்ம ஊர்ல வச்சிருக்காங்க. பட் ப்ராப்ளம் என்ன, இந்த மாதிரியான முரட்டுத்தனமா டீல் பண்ற எல்லாருக்கும் அவங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு தேர்தல் கமிஷனை பொறுத்தளவுல அவங்க ரொம்ப தைரியமா நினைப்பாங்க.
ஏன் நம்ம வச்ச ஆட்கள் இல்லையா, நம்ம மடியில இருக்க நாய்க்குட்டிப்பா எப்படிப்பா நம்மளை கடிக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டே இருப்பாங்க. பட் ப்ராப்ளம் என்ன, நீங்க நாய்க்குட்டிய மட்டும் எரிய மாட்டாங்களா, வச்சிருக்கவரை எரியும் போது நாய்க்குட்டிக்கும் காயப்படும். நாய்க்குட்டி எப்படியாவது தன்னை காப்பாற்றணும்னா அந்த மடியில இருந்து இறங்கணும்னு அது யோசிக்கும். இந்த 3 பேரும் அப்படித்தான். நான் அதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஒரு தனி மனிதர்களுடைய இன்டெகிரிட்டி சம்பந்தமான விஷயம் இல்லை. அவங்க அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட விதம், அதுக்கு முன்னால அவங்க செலெக்ஷன் பேனலை மாத்துனது. நீங்க modi யும் அமித்ஷாவும் சேர்ந்து அப்பாயிண்ட் பண்ண ஆட்கள் தானே தெரியுங்க. அதை தவிர அதுல வேற என்ன இருக்கு? நீங்க ஒரு எதிர்கட்சி அப்போசிஷன்ல இருக்கிறவரை நீக்கி இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க நீதிபதியை நீக்கிட்டு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதுல இருந்தே உங்களுடைய இன்டென்ஷன் தெரியுதுல. 2 பேர் நாம இருக்கோம், ஒரு பேருக்கு எதிர்கட்சியை வச்சுக்கலாம், நாம சொன்னதான் நடக்கும். அதுல கூட எந்த அமைச்சரும் இல்லை, பிரதமர் சொல்லுகிற அமைச்சர்னு வச்சிருக்காங்க. எனவே வந்து அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றதுல அது ரிப்பு இல்லை. ரிப்பா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா அது உயிரோட இருக்கு, அதை நம்புற மக்கள் இருக்காங்க. எனவே அதையும் அது எடுக்கலைன்னா எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கு. அது அதுல இருக்கக்கூடிய சர்க்காசத்தை நான் புரிஞ்சுக்கிறேன், அதுல இருக்கக்கூடிய கிண்டலை கேலியை புரிஞ்சுக்கிறேன். ஆனா நீங்க அது கதவை தட்டித்தான் ஆகணும், அதன் மூலமாக இந்திய மக்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். நான் அதனாலதான் சொன்னேன், இவ்வளவு கூக்குரல் வந்த பிறகு உடனடியா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வச்சு இருக்கு இல்லையா, அந்த இங்கிலீஷ் போர்ஷன்ல இந்த மங்கள சூத்ரா, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதிக புலம் பெற்றவர்கள் என்கிற வார்த்தை இல்லை. ஏன் அதுவே புரியல. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு bjp தலைவர் சொல்லி குழந்தை பெற்றுக்கிறவங்க அப்படின்னு என்ன கொடுமைனா, எங்க அப்பாவோட கூட பிறந்தவங்க 10 பேர், ஆனா உயிரோட ரொம்ப இறந்தவங்க 6 பேர், 4 பேர் இறந்து போயிட்டாங்க. பட் நாங்க 4 பேர், எங்க அப்பாவுக்கு குழந்தைகள்லாம் நாங்க 4 பேர். ஆனா எங்க எல்லாத்துக்கும் இப்ப எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும், என் தம்பிகள் எல்லாருமே ஒரு பையன் பொண்ணு. எஜுகேஷன் வர வர இதுல சேஞ்ச் ஆகுது. இந்தியாவுல குழந்தைகளை பெற்கிறது இந்த வார்த்தை யாரோட வார்த்தை தெரியுமா? நரேந்திர modi தான் ஆரம்பிச்சாங்க. குஜராத்ல நீங்க வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருந்த அந்த ரிலீஃப் கேம்ப் இருக்கு இல்லையா, அதை பத்தி பேசும்போதுதான் இது எவ்வளவு நாளைக்கு இருக்குன்னு சொல்லும் போது, நாங்க என்ன குழந்தை பெற்கிற ஃபேக்டரியவா நடத்த முடியும், குழந்தை உற்பத்தி செய்கிற ஃபேக்டரியவா நாங்க வந்து ரன் பண்ண முடியும்? எனவே we will close it immediately அவர் சொன்னார். எனவே இவங்களுடைய டாப் பாட்டம் அது நரேந்திர மோடியா இருந்தாலும் சரி, அல்லது அவங்க பரிவாரா இருந்தாலும் சரி, இவங்களுடைய மைண்ட் செட், அவங்க முட்டாள்தனத்தை ஒரு மூலதனமாக வைத்திருக்கிறார்கள். புரிஞ்சுக்க.
நிச்சயமா தான் நீங்க சொல்றதை வைத்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா தொடர்ந்து இது போன்ற பேச்சுக்களை தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் மூலமாகத்தான் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. மக்களை பொறுத்தவரை இது குறித்து ஒரு தெளிவான புரிதல் அவர்களுக்கு இருப்பது நல்லது அப்படின்னு தான் தோணுது. தேர்தல் சமயத்தில் இது போன்ற பேச்சுக்கள் ஒருபுறம் பாத்தீங்கன்னா நாங்கள் தோற்றுவிட்டால் இதைத்தான் செய்ய போகிறோம் என்று முன்கூட்டியே சொல்வது போலத்தான் இருக்கிறது. அதனால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.